சீரியல் நடிகர் முனீஷ் ராஜாவை பிரியறதுக்கு காரணமே இதுதான். இந்த மாதிரி நடிகர் ராஜ்கிரனுடைய மகள் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நடிகர் ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகளான பிரியா சீரியல் நடிகர் முனீஷ் ராஜாவை காதலித்து திருமணம் செஞ்சிருந்த நிலையில் அவரை எதுக்காக பிரிஞ்சு அப்படிங்கிறது குறித்து இப்போ நிறைய குற்றச்சாட்டுகளை பார்த்தீங்கன்னா அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அதில் முனீஷ் ராஜா மட்டும் இல்லாமல் அவருடைய அம்மாவும் என்னை அடித்து கொடுமைப்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அதுக்கான காரணத்தையும் பார்த்தீங்கன்னா பிரியா வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நடிகர் ராஜ்கிரண் இயக்குனராகவும் பல வருடங்களாக சினிமாவில் பிரபலமாக இருக்கிறாரு. அதே நேரத்தில் சமுதாயத்தில் ஒரு நல்ல மரியாதை உள்ள இடத்துல இருக்கிறாரு. இந்த நிலையில தான் கடந்த 2022ஆம் ஆண்டு அவருடைய வளர்ப்பு மகள் பிரியா சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் சீரியல் மூலியமாக ஃபேமஸான நடிகர் முனீஸ் ராஜாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அப்போது ராஜ்கிரண் பிரியா என்னுடைய சொந்த மகள் இல்லை, வளர்ப்பு மகள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதோட அந்த சீரியல் நடிகர் தன்னுடைய வளர்ப்பு மகளை திருமணம் செஞ்சது சொத்துக்காகத்தான், இனி அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர் சினிமா வட்டாரத்தில் என்னுடைய பெயரை எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுக்கப்புறமா பிரியா அண்ட் முனீஷ் ராஜா பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதே போல் ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமணத்தை கூட நடத்தி வச்சுருந்தாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் போன வருஷத்தில் பிரியா தான் முனிஷ் ராஜாவை பிரிஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் தன்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறாரு, தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட நகை பணம் வாங்கிட்டு வர சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினாரு, எனக்கு சாப்பாட்டுக்கு கூட அவர் காசு தராமல் கொடுமைப்படுத்தினாரு, என்னுடைய அப்பா தான் சிலர் மூலியமாக எனக்கு ஒரு சில உதவிகளை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் முனிஷ் ராஜாவை விட்டு நான் பிரிஞ்சு வந்துட்டேன், இனி அவரோட சேர்ந்து வாழ மாட்டேன், என்னுடைய அப்பா அண்ட் அம்மாவோட அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் அவங்கள விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரியா பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் பிரியா இப்போது மறுபடியும் முனிஷ் ராஜா மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது திருமணத்துக்கு அப்புறமா என்னுடைய அம்மா அப்பா என்கிட்ட ஆரம்பத்தில் பேசலை, ஆனால் கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா என்னுடைய அம்மா என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அப்போது முனிஷ் ராஜாவோட அம்மா, உங்கள் அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, நீ நகை பணம் எல்லாமே வாங்கிட்டு வா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு பணம் தந்துட்டு இருக்கிறது நம்ம குடும்பத்துக்கு போதாது, உங்கள் அம்மா கிட்ட 100 பவுன் நகை வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரியா எனக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னுடைய மாமியார் என்னை கெட்ட வார்த்தையினால் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கெட்ட வார்த்தையை சொல்லித்தான் என்னை கூப்பிடவே செய்வாங்க. நான் நகை கொண்டு வரலை அப்படிங்கிற ஆதங்கம் அவங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் எங்கள் அம்மா என்கிட்ட பேச ஆரம்பித்ததும் உங்கள் அம்மா கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அவங்க என்னை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. கையில் கிடைக்கிற பொருட்களை எல்லாமே தூக்கி எல்லாம் முனிஷ் ராஜாவும் என்னை அடிப்பார். அதே போல் முனிஷ் ராஜாவுடைய அம்மாவும் என் மேலே பொருட்களை தூக்கி வீசி அடிச்சிருந்தாங்க. அதுக்கு முனிஷ் ராஜா நகை வாங்கிட்டு வந்தால் எங்கள் அம்மா ஒன்றும் அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறமா தான் நான் இந்த வாழ்க்கை நமக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா அதுலேருந்து விலகிட முடிவெடுத்தேன் அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ பார்த்தீங்கன்னா பிரியா ஒரு சில விஷயங்களை மேலும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.